இல்லாதவங்க பக்கத்தில் இருந்தாங்கன்னு சொன்னா ஒரே வாந்தி வர்ற மாதிரி ஆகி போயிடும். அந்த மாதிரி சில பேர் வர்றாங்க பள்ளிவாசலுக்கு. பொதுவாக பீடி சிகரெட் குடிக்கிறது அது மார்க்க சட்டப்படிக்க ஹராம் என்பதாக அல்லது மக்ரூஹ் தஹரீம் என்பதாக தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன்னா அந்த பீடி சிகரெட் இருக்குதே அது உணவுப் பொருள் அல்ல, உணவுப் பொருள் அல்ல. மனிதர்கள் அதை உபயோகப்படுத்துவதன் காரணமாக எந்த விதமான லாபமும் கிடையாது. மனிதர்களுக்கு எந்த விதமான லாபமும் கிடையாது. லாபம் இல்லை என்பது மட்டுமல்ல, நஷ்டம் முழுவதுமே நஷ்டம். சில பேர் கேட்டாங்க, பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன், ஆலிம் ஷாக்கெல்லாம் குடிக்கிறாங்களே, யாரு குடிச்சாலும் அதே சட்டம் தான். ஆலிம் ஷா குடிச்சா என்ன, அடுத்தவங்க குடிச்சா என்ன, குடிக்க கூடாது. மார்க்க சட்டப்படி அது ஹராமாச்சு. சில உலமாக்களிடத்தில் ஹராம் என்பதால் மக்காவிலேயே மக்காவுடைய இப்னு பின் பாஸ் அவர்கள் தீர்ப்பளித்திருக்கின்றார்கள், அது வந்து ஹராம் என்பதாக. தேவபந்துடைய ஃபத்வா மக்ரூஹ் தஹரீம் என்பதாக. மக்ரூஹ் தஹரீம் சொன்னாலும் அது ஹராமுடைய அந்தஸ்தில் உள்ளதுதான். ஏன்னு கேட்டா எல்லா விதமான கேடுகளையும் மனிதனுக்கு உண்டாக்கக்கூடியது அது. இப்ப அந்த சிகரெட் சம்பந்தமாக, புகையிலை சம்பந்தமாக, அந்த புகை சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஆய்வுகளை சொல்ல நீங்க ஆச்சரியப்படுவீங்க. 22 விதமான, இன்னைக்கு ரேடியோ, இன்னைக்கு நேத்து ரேடியோல கூட சொன்னா 24 விதமான கேடுகள் உடலுக்கு ஏற்படுகின்றன. அதுல தலையானது நிக்கோட்டின் என்று சொல்லப்படக்கூடிய நச்சு பொருள் அந்த புகையிலையில இருக்குது. புகையிலையிலிருந்து தயார் செய்யப்படக்கூடிய எல்லா பொருளும் ஹராம் தான், எல்லா பொருளும் ஹராம், அது எதுவா இருந்தாலும் சரி. சரி, அந்த புகையிலிருந்து தயார் செய்யப்படக்கூடிய பீடி, சிகரெட்டு, புகையிலை பொடி இது போன்றவற்றை போடுவது, உபயோகிப்பது மட்டுமல்ல, அதை விற்பனை செய்வதும் ஹராம், அதை தயார் செய்வதும் ஹராம். என்ன அஜித் இப்படி சொல்றீங்க, எல்லாம் பீடி வியாபாரம் நம்மால தானே இருக்கிறாங்க அப்படிங்காதீங்க. யாரை செஞ்சாலும் சரி குற்றம் தான். அது வேற, பீடி தயார் செய்யறதுக்கு வேற பேரு வேற, ஏதாச்சும் ஒரு பேரை வச்சு தொலைக்க கூடாது. 313 முர்சலான நபிமார்கள் பீடி பேரு, பிஸ்மில்லா பீடி, 786 பீடி, பீடிக்கு பேருங்க, நபிமார்களுடைய பேரெல்லாம் வந்துருச்சு பீடியில. அதுவே அசலே ஹராம், அதுக்கு பேரு வேற, நபிமார்களுடைய பேரு, 786 பிஸ்மில்லா பேரு, அல்ஹம்துலில்லாஹ் பேரு, எல்லா பேரும் வந்துருச்சு. இது பெரிய ஆச்சரியமான விஷயம். இது அதான் நான் முதல்ல ஆரம்பத்துல சொன்னேன், ஹராம ஹராம்னு நினைக்காமலே தெரியாமலே செஞ்சுட்டு இருக்கிறாங்க ரொம்ப பேரு. பீடி சிகரெட் குடிப்பதின் காரணமாக 22 அல்லது 24 விதமான தீமைகள் உடலுக்குள்ளே மனிதனுக்கு ஏற்படுகிறது. அதுல மிக தலையான தீமை என்ன தெரியுமா? நிக்கோட்டின் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நச்சுப் பொருளின் காரணமாக மனிதனுடைய நுரையீரல், மனிதன் மூச்சு விடுவதற்கு மிகச் சிறந்த சாதனமாக இருப்பது மூச்சுக்குழல். அதுல இந்த நுரையீரல் இருக்குது பாருங்க, ஆட்டுக்கு நுரையீரல் சாப்பிடுவோம், அது வேக வச்சு சாப்பிட்டா அது நறுக்கு நறுக்குன்னு இருக்கு. அது குழாய்கள், சின்ன சின்ன குழாய் டியூபுகள் இருக்குன்னு. மனிதனுடைய அந்த நுரையீரல்ல 25 கோடி குழாய்கள் இருக்கின்றன. 25 கோடி குழாய்கள் அந்த நுரையீரல்ல இருக்கு. ஒரு மனிதன் ஒரு சிகரெட்டை இழுத்து புகையை உள்ள விட்டான் அப்படின்னு சொன்னா அந்த 25 கோடி குடலுக்குள்ளும் அந்த புகை பூந்து விட்டு வெளியே வருது. மனிதன் இப்போ உடலுக்கு கேட்டை விளைவித்துக் கொள்ளுகின்றான், தீமையை விளைவித்துக் கொள்கின்றான். நீங்க நினைக்கலாம், நான் தானே என்னுடைய உடலுக்கு கேடு உண்டாக்கிக்கிறேன், அதனால என்ன தப்பு, நானே அடுத்தவங்க செய்யல, நானே என்னுடைய உடலுக்கு தீமையை உண்டாக்கி கொள்ளுகிறேன், அதுல என்ன தப்பு? நானே என்னுடைய உடலுக்கு தீமையை வைப்பது ஹராம், கூடாது.
ஏன்னா மனிதனுக்கு கடமைகள் மூன்று. ஒன்று, அல்லாஹ்வுடன் தொடர்புள்ள கடமைகள், தால்லுக்கும் மஅல்லா, அல்லாஹ்வுடன் தொடர்புள்ள கடமைகள், தொழுவது, நோன்பு வைப்பது, அல்லாஹ் சொன்ன சட்டங்களை எல்லாம் செய்வது. தால்லுக்கும் அல் ஹல்க், படைப்புகளோடு சில தொடர்புகள், மனிதர்களோடு இப்படி நடந்து கொள்ள வேண்டும். என்னுடைய பெற்றோரோடு, உறவினர்களோடு, மனைவி மக்களோடு, பக்கத்து வீட்டுக்காரரோடு, உற்றார் உறவினரோடு, நண்பர்களோடு, முஸ்லிம்களோடு, முஸ்லிம் அல்லாதவர்களோடு என்று எனக்கு சட்டங்கள் இருக்கின்றன. மக்களோடு இப்படி தொடர்பு வைத்து வாழ வேண்டும் என்று சட்டம் இருக்கின்றது. அதே போன்று தால்லுக்கும் நஃப்ஸ், என்னோடு சில தொடர்புகள் இருக்கின்றன. நான் தூங்காம இருந்தா உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்கக்கூடாது. நான் தூங்காம விழிச்சுக்கிட்டே இருக்கிறேன், தூங்குவதே கிடையாது. அப்படி தூங்குவதே இல்லாததின் காரணமாக, தூங்காமல் விழித்துக் கொண்டிருப்பதின் காரணமாக என்னுடைய உடலில் நிறைய நஷ்டங்கள் ஏற்பட்டு விடுகின்றன, கேடுகள் ஏற்பட்டு விடுகிறது. இது அல்லாஹ் தஆலா இடத்துல குற்றம். உடலுக்கு கேடு ஏற்பட்டு விடுவது குற்றம். நானே ஒரு கத்தியை கொண்டு, ஒரு பிளேடை கொண்டு என்னுடைய கையை அறுத்துக் கொண்டு ரத்தத்தை உண்டாக்கி கொள்ளக்கூடாது, ஹராமாச்சு. ரத்த கையெழுத்து போடுறேன் அப்படின்னு கொஞ்சம் கத்தி எடுத்து கையை கிழிச்சு அதுல கையெழுத்து போடுறாரு, ஹராமாச்சு. கீழே விழுந்தாரு, அடிபட்டுச்சு, ரத்தம் வந்துச்சு, அது வேற, அது இயற்கையா உள்ளது, சாதாரணமா உள்ளது. இவர் வேண்டுமென்றே தன்னுடைய உடலை கெடுத்துக் கொள்ளக்கூடாது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வலா துல்கு பி ஐதீக்கும் இலத் தஹ்லுகா, உங்களுடைய கைகளை நாசப்படுத்துவதின் பக்கம் போட்டு விடாதீர்கள், உங்களை நாசப்படுத்துவதற்கு உங்களுடைய கைகளை உபயோகிக்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். பாருங்க, பீடி குடிக்கிறவங்களுக்கு சிகரெட் குடிக்கிறவங்களுக்கு சொன்ன மாதிரியே இருக்குது. கைகளை நாசத்தின் பக்கம் போட்டு விடாதீர்கள், பீடியை குடிச்சு நாசத்தை உண்டாக்காதீங்க. எதுக்கு சொல்ல வந்தோம்? வெங்காயம் பூண்டு சாப்பிட்டுட்டு பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது, பலா யக்ரபன்னல் மஸ்ஜித, பலா யக்ரபன்ன மஸ்ஜிதனா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கும்போது பீடி சிகரெட் குடிச்சிட்டு வரலாமா? அதனால வெளியவே குடிச்சிட்டு வரணும் ஆஜரத்து அப்படிங்காதீங்க. வெளியவும் குடிக்க கூடாது. பீடி குடிக்கிறத விட்டுருங்க சுத்தமா. புகையிலை சம்பந்தப்பட்ட எல்லாமே ஹராம். இப்ப அந்த ஆளுகள்லாம் செய்யறாங்களே அஜர்த்து, அதை பத்தி நமக்கு தெரியாது. யாருக்கு எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான், எல்லாத்துக்கும் பொதுவான சட்டம் தான். அது யாரு செஞ்சாலும் சரி குற்றம் குற்றம் தான் அது. சரி, இப்படி இந்த மஸ்ஜிதுக்கு வருவதின் காரணமாக இப்படி பல்வேறு விதமான நன்மைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய, தீமைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகின்றது. நன்மைகளை செய்து தீமைகளை விலக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்றது. அதனால் இந்த மஸ்ஜித் கட்டாயம் தேவை. இது போன்ற பல மஸ்ஜிதுகள்.